வணக்கம். சித்த மருத்துவம் நிகழ்ச்சியில் இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்கிற மூலிகை எலுமிச்சை. இது உங்கள் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு மூலிகை. எங்களுடைய மருத்துவத்தில் நாங்கள் மருத்துவ மன்னன் என்று சொல்லுவோம். இந்த எலுமிச்சையை எப்படி பயன்படுத்த வேணுமென்றது முக்கியம். மருத்துவ பண்புகள் எங்களுக்கு நிறைய கிடைக்க வேண்டுமென்றால் நன்றாக முற்றாத விதைகளுடைய எலுமிச்சம் பழத்தை தான் நீங்கள் பயன்படுத்த வேண்டும். அது முதல்ல கருத்தில் எடுக்க வேண்டும். அதில் தான் அந்த சாறில் தான் சத்துக்கள் கூட. இந்த எலுமிச்சம் பழச்சாறை எப்படி எடுக்கிறோம்ன்றதாலேயே நிறைய மருத்துவ பண்புகள், வித்தியாசமான மருத்துவ குணங்கள், வேறு வேறு நோய்களை நீக்கிற பக்குவங்கள் எல்லாம் இந்த பழச்சாறுக்கு கிடைக்கும். இந்த பழச்சாறை எப்படி என்றால், எப்போவுமே எலுமிச்சம் பழச்சாறில் சிட்ரிக் ஆசிட் இருக்குது. அதனால் எங்களுடைய மருத்துவத்தில் நாங்கள் இளஞ்சூட்டு நீரில் தான் இந்த எலுமிச்சம் பழச்சாறை கலந்து காலையில் நீங்கள் தினமும் எடுத்துக்கொண்டு வந்தாலே எங்களுடைய உடலில் இருக்கிற 7 உடல் கட்டுக்களும் எங்களுடைய வளர்சிதை மாற்றங்களால் தினமும் எங்களுக்கு ஒரு கழிவுகள் உருவாகிக்கொண்டே இருக்கும். இவற்றை நீக்கக்கூடிய தன்மை, இரத்தத்தின் ஓட்டத்தை சீராக்கக்கூடிய தன்மை, இரத்த குழாய்களில் படிகிற அந்த கழிவுகளை நீக்கிற தன்மையெல்லாம் இந்த எலுமிச்சம் பழச்சாறுக்கு இருக்குது. முற்றாத விதைகளுடைய பழச்சாறு இளஞ்சூட்டு வெந்நீரோட கலந்தெடுக்க வேண்டும். நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு பழத்திலிருந்து 25 தொடக்கம் 30 மில்லிலிட்டர் சாறு உங்களுக்கு கிடைக்கும். சுவாசாசிய தொற்றுக்கள் அல்லது வேற அடிக்கடி ஏற்படுறாக்கள் அல்லது அஸ்மா, வீசிங் போன்ற நிலைமைகளால் தாக்கப்படுறாக்கள் இந்த விதைகள் முற்றாத எலுமிச்சம் பழச்சாறு ஒரு மேசக்கரண்டி எடுக்கிறீங்களா, ஒரு மேசக்கரண்டி தூய தேனை கலந்து தினமும் காலையிலையும் இரவிலையும் 48 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கொண்டு வரலாம். இது எலுமிச்சம்பழ ரசத்தை தேனோட கலந்து எடுப்பது. இவ்வாறு வெவ்வேறு இந்த சாறுகளை வெவ்வேறு விதமாக எடுக்கும்போது வெவ்வேறு நோய்களை நீக்கிற தன்மை இருக்குது. நாங்கள் எலுமிச்சம்பழச்சாறில் ஒரு லேகியம் முக்கியமாக செய்வோம். கேசரி லேகியம்னு சொல்லுவோம். அதில் நிறைய சாதிக்காய், பசுவாசி, நிறைய வேறு வேறு சுக்கு, மிளகு போன்ற மூலப்பொருட்கள் சேர்ந்தாலும் பழச்சாறு மெயின் ஒரு இன்க்ரீடியண்ட்டாக இருக்கும். அந்த லேகியம் முக்கியமாக கொடுக்கறது வயிற்று புண்ணுக்கு. அப்போ ஆசிடாக இருந்தாலும் அது வேறு எண்ணத்தோட சேருதோ அதுக்கேற்ற மாதிரி அதன் மருத்துவ பண்பை மாற்றி அமைக்கும். வயிற்று புண்ணை நீக்கிறதுக்காண்டி இந்த கேசரி லேகியம் என்ற ஒன்றை தயாரித்து பயன்படுத்துவோம். மற்றது முக்கியமாக அந்த தோலில் நமைச்சல், அடிக்கடி தோல் தொற்று ஏற்படுபவர்கள் வந்து இந்த எலுமிச்சம் பழச்சாறை தினமும் பூசி குளிச்சு கொண்டு வரலாம். நன்றாக உடம்பில் பூசி குளிக்கலாம். இல்லை எலுமிச்சம் பழச்சாறு புளிந்த பின்பு அந்த கோதுகளை நீங்கள் பின்பக்கமாக பிரட்டி நன்றாக உலர்த்தி, நன்றாக உலர்ந்த பின்பு சிகைக்காய் வெந்தயத்துடன் இந்த உலர்ந்த எலுமிச்சம்பழத்தோல்களை பொடித்து அதை நீங்கள் நல்லா மூண்டே முண்டா சேர்த்து பொடிச்சு அரித்து பவுடராக வச்சுருக்கணும். பொடுகு இருக்கிற ஆக்கள் அல்லது தலையில் இந்த முடி உதிர்ந்த ஆக்கள் வந்து இந்த சிகைக்காய் பொடியில் எலுமிச்சம் பழத்தோல் சேர்ந்ததை நன்றாக போட்டு தலை முழுகி கொண்டு வர இந்த பொடுகு தன்மையை படிப்படியாக நீக்கிற ஆற்றல் இந்த எலுமிச்சம் பழச்சாறுக்கு இருக்குது. இந்த எலுமிச்சம் பழச்சாறு வேறு நிறைய இந்த ஜம்பீர, இதை சன்ஸ்கிரிட்டில் ஜம்பீரன்னு சொல்லுவோம் இந்த எலுமிச்சையை. இந்த ஜம்பீர கற்பமண்டி இருக்கும். அதாவது நிறை திரை மூப்பு இல்லாமல் நீண்ட காலம் நாங்கள் ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு இந்த எலுமிச்சம் பழங்களை, விதை முற்றாத எலுமிச்சம் பழங்களை நாங்கள் பக்குவப்படுத்தி பயன்படுத்துவோம். அதை விட அஜீரணம் சரியாமல் இருக்கிறவர்கள் வந்து இந்த எலுமிச்சங்காயில் ஊறுகாய் போட்டு எடுத்துக்கொண்டு வரும்போது செரிமானத்தையும் ஜீரண மண்டலத்தையும் உணவு கால்வாய் தொகுதியையும் ஒழுங்காக வைத்திருக்கக்கூடிய தன்மை இந்த எலுமிச்சம் பழச்சாறுக்கு இருக்கு. ஆகவே நாங்கள் எலுமிச்சம் பழச்சாறை எண்ணத்தோட கலந்து எடுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி அதன் மருத்துவ பண்புகள் எங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் அந்த கூடுதலாக அந்த பித்தத்தின் ஆதிக்கம் கூடினவர்கள் வந்து எலுமிச்சம் பழ ரசத்தை எடுத்து சர்க்கரை கலந்த, சர்க்கரை என்றால் எங்களுடைய பனை வெல்லம் அல்லது கல்லாக்காரமும் பயன்படுத்தலாம், சாதாரண சர்க்கரையையும் பயன்படுத்தலாம். கலந்து எடுத்துக்கொண்டு வரும்போது இந்த பித்தத்தின் ஆதிக்கம் அவற்றை நீக்கக்கூடிய தன்மையும் இந்த எலுமிச்சம் பழ ரசத்துக்கு உண்டு. ஆகவே இந்த நிறைய உயிர்ச்சத்துக்கள், உயிர்ச்சத்து விட்டமின் சி அதிகளவில் இருக்கிறதும் இந்த எலுமிச்சம் பழச்சாறில். ஆகவே நாங்கள் சோடா இனங்களை பயன்படுத்துவதை தவிர்த்து இந்த எலுமிச்சம் பழ ரசத்தை இந்த உஷ்ண காலங்களில் சரி அல்லது வேறு தேனோட வெந்நீரோட சேர்த்து மோரோட கூட நாங்கள் கலந்தெடுக்கலாம். இப்படி பயன்படுத்தும் போது எங்களுக்கு இந்த நிறைய மருத்துவ பண்புகள் கிடைக்கக்கூடியதாக நான் இப்போ கூறிய நோய்களை நீக்கிற ஆற்றலும் இந்த எலுமிச்சம் பழ ரசத்துக்கும் பழத்தோடு கூட மருத்துவ பண்புகள் உண்டு. நன்றி.